ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன் தான் வந்திருக்கு தீபாவளிக்கு. நம்ம ஆல்ரெடி வீடியோவில் நிறைய சாரி கலெக்ஷன் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இல்லைங்க நாங்கள் பார்த்துட்ருக்கோம் சொல்கிறவங்க கண்டினியூ இன்னைக்கு கலெக்ஷனை பாருங்கள். இப்போ பார்க்குற செக்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கு ஆல்ரெடி சொல்லிருக்கோம், இது ஹோல்சேல் ரேட்டில் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு சொல்லி மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இருந்தாலும் இந்த செக்ஷனில் இருக்க சாரி கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் ஒர்த்தும் சொல்லலாம். இந்த சாரி ஒர்த்து இந்த ரேட்டுனா சொல்லலாம். அந்த மாதிரி கலெக்ஷன் தான். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பனாரஸ் சாரி கலெக்ஷன் நிறைய போட்டிருக்கோம். ஆனால் இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியாக தான் இருக்கும். நைன் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் முடிய இருக்கும். பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல அதே சாரி தான் இங்கிட்டு இருக்கும், கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்கும். அந்த மேலே தொங்க விட்டுருந்தாங்க பார்த்தீங்களா சாரீஸு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் வேறு லெவல்னு சொல்லலாம். அந்த மாதிரி. அப்புறம் அங்கே இருக்கவங்ககிட்ட கேட்டேன், எப்போ மேலே தொங்க விட்டுருக்க சாரி எந்த எங்கேப்பா இருக்குன்னா, இந்த இங்கே இருக்குது பாருங்க குச்சி சேலைகள். நாங்கள் பார்த்தோம், என்னடா குச்சி சேலைன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி குச்சி சேலை தான். இந்த மாதிரி மொத்தமாக ஒரு குச்சியில் தனித்தனியாக போட்டு ஒரு ஒரு ரேப் பண்ணி வச்சுருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கட் கட்டி மொத்தமாக வச்சுருக்காங்க. எனக்கு டவுட்டாகவே இருந்துச்சு, சரி நம்ம ஓப்பன் பண்ணலாம் வேணாம், அப்படியே நாட் போட்ட மணிக்கே இருக்கட்டும், சரி பார்ப்போம்னு சொல்லி பார்த்தோம். நான் சொன்ன மாதிரி ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு two thousand two hundred fifty five actually rate. நம்மளுக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் த்ரீ கிடைக்குது. எப்பயுமே இந்த ஆஃபர் இருக்குங்க. தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் சொல்லுவோம். அந்த மாதிரி தான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து ஆஃபர். நீங்கள் ஆடிக்கு மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் எப்போ போனாலுமே ஏகே அகமத்தில் இந்த ரேட்டு கம்மியான ரேட்டில் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க, வாங்கிட்டு வரலாம். அந்த எல்லோ கலரில் போயிட்டுருக்காங்களா அந்த ஒரிஜினல் ரேட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி மூணு ரூபாய் கொடுக்குறாங்க. கடைசி நாங்கள் பார்த்தோம், அது என்ன எழுதியிருக்கு இந்த இதில் பார்ப்போம், இந்த ஸ்டிக்கில் எழுதியிருக்குன்னு சொல்லி பார்த்தா டிஷ்யூ சாரியும் போட்டிருந்தாங்க. பார்க்காதவங்க இன்னொரு தடவை பாருங்கள், அந்த ப்ளூவுக்கும் பிங்குக்கும் இடையில போட்டு பார்த்தீங்களா, அந்த சாரி தான் அதுதான் இந்த குச்சி சேலை. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் அது. ஆனால் அதில் பார்த்தா டிஷ்யூ சாரின்னு போட்டிருந்தாங்க. எடுத்து ட்ரை பண்ணி பார்த்தா குச்சி ரொம்ப நீளமாக எடுக்க எடுக்க வந்துச்சு பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷர்ட்டு பீஸு இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணி வச்சுருப்பாங்க. ஜென்ட்ஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சாரியும் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன், என்னடா குடம் மாதிரி வச்சுருக்கான்னு சொல்லிட்டு இருந்தேன். அது மாதிரி தான் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், நீட்டமாக இருக்குது. ஆனால் சாரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபராக தாங்க இருக்கும். நாங்கள் நேரில் மேலே பார்த்தோம்னா அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இது எப்படி டிசைன்னே தெரியாது நம்மளுக்கு பார்க்குறதுக்கு, எங்கே டிசைன் போட்டிருக்காங்க எப்படி அப்படின்னு சொல்லி. நம்ம நிறைய நிறைய டி டிஃப்ரெண்ட்டாக டிசைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இதுவும் ஒரு கொஞ்சம் இதாக ட்ரான்ஸ்ஃபராக தெரியும். அதான் கேட்டோம், இந்த ஒன் டாப்பில் அந்த ஸ்டாப்பில் அந்த பையன் ஒன் டாப்பில் கேட்டோம். இது வந்து குச்சியில் தான் கவர், இப்படி தான் வரும்டாப்பில். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. இலை மாதிரி இருக்குது, பூ மாதிரி இருக்குது, ஜிக்ஜாக் மாடல் இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ்லாம் அதில் இருக்குங்க. ஆனால் அழகாக இருக்கும் நல்லா. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் விட்டு கட்டலாம், பின் வச்சு குத்தலாம். ஆனால் அதெல்லாம் சொன்ன மாதிரி ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். கலர் வந்து அந்த இந்த மாதிரி இருக்கும் பாருங்களேன், வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு க்ரீன் எல்லோ ஆரஞ்சு இல்லாமல் இந்த இங்கிலீஷ் கலர்னு சொல்கிறோம்ல அந்த மாதிரி கலர் கூட சேர்ந்து வரும்.
லைட்டு பிங்கிஷ்மாக இருக்கும், கிரேமாக இருக்கும், அந்த மாதிரி. இப்போ போகிற இப்படி கலர் தானே வருது. அந்த பார்ட்ரு வச்ச சாரி தவிர வேறு எல்லா சாரியும் இந்த மாதிரி மாடலில் இருக்குது. சரி, குச்சி சேலை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தீபாவளிக்கு வந்து பார்த்து வாங்குறவங்க இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் தேடிட்டு இருக்குங்க. நீங்கள் வாங்கிட்டு போய் கட்டிக்கலாம். கண்டிப்பாக ஷாப்பிங் பண்ணிட்டு கமெண்ட்ஸில் போடுங்க. கலெக்ஷன் நிறைய இருக்குது. சொன்ன மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் கலர்ஸ் வந்து உங்களுக்கு டார்க் கலர் இல்லை. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சாரியெல்லாம் யூஸ் பண்ணுறோம் வாங்குறன்றவங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் ரேட் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கு அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இது ஹோல்சேல் ரேட்னால கம்மி தான். இருந்தாலும் நம்ம ஷாப்பிங் பண்ணுற வீடியோவில் இது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் விலை. இது என்ன மூவாயிரம் நாலாயிரம் சேலை வாங்கலாம். இதெல்லாம் சிச்சு பீஞ்சலி வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நெக்ஸ்ட் நம்ம சொன்ன பட்ஜெட்டில் வரக்கூடிய பனாரஸ் சாரி வந்துச்சு பாருங்களேன். ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஃபிஃப்டி முடி தான். ஆனால் நம்ம அங்கே மேலே பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக இருந்துச்சு. நைன் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் முடிய போட்டிருந்தாங்க. இது வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும். ஆனால் நம்ம எடுத்து பார்க்கணும் எப்பயும் சொன்ன மாதிரி. இப்போ பார்க்குறதுலாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டென் போட்டிருந்தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்து ப்ளவுஸோடு தான் வரும். கலெக்ஷன் எப்பயும் வந்துகிட்டே இருக்குங்க. எப்பயும் அள்ளி போட்டு குவியல் வந்துகிட்டே இருக்கும். எடுத்து எடுத்து போடுறதை நானும் போட்டு காட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. வீட்டில் அவ்வளோ அழகாக இருக்கும். ஒர்க் வச்சதோ ஃபேன்சி காட்டனோ லோ பட்ஜெட்லேயோ பூனம் சாரியோ எந்த மாதிரி சாரி வேணாலும் நீங்கள் ஏகே அகமத்தில் போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். உடுத்து மாற்று சாரின்னு சொல்கிறாங்களா, அது எல்லாமே தான். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து இந்த பனாரஸ் சாரி வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் முடிய இருக்கும். இந்த மாதிரி பனாரஸிலே ரேட்டு தனித்தனி ரேட் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷன்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பட்டு சாரிக்கு போல் சப்ஸ்டியூட்டாக வச்சுக்கிற வேண்டியதுதான். பட்டு சாரி பட்டு சாரி எல்லாம் பழகி போச்சுல, அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி சாரி கட்டிக்கிற வேண்டியதுதான். பனாரஸில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் இட்லி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒல்லியாக இருக்குங்க. இதை ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெயிட்டாக கட்டோம்ல, கட்டினா கொஞ்சம் லுக்காக இருக்கும். அதனால் சூப்பராக இருக்கும். நிறைய கலெக்ஷனுங்க தீபாவளிக்கு வேறு லெவல்னு சொல்லலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்களே இப்போ ஷாப்பிங் பண்ணிட்டு வரலாம். அண்டு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஒரு சாட்டர்டே சண்டே வந்து விசிட் பண்ணி வாங்கிட்டு போங்க. ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லா சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. இப்படி ஒரு குட் கமெண்ட்ஸ் போடுறீங்க, குட் லைக் கொடுக்குறீங்க, அது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. வீடியோவை விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ஒரு பெரிய thanks. இல்லைங்க எனக்கு பண்ண தெரியாமல் இருக்கு, நீங்களும் தெரிஞ்சு பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட்ஸ் போடுங்க, நானும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க இப்போ எனக்கு தெரியும் சொல்லி அவங்களுக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. இருந்தாலும் எனிவே பார்க்குற எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks guys. அவ்வளோ அழகாக ஃபுல்லாக டார்க் கலர்ஸ் தான். ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி பெண்கள்னாலே ரொம்ப அழகுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சாரீஸ்லாம் நம்ம கட்டினா தாங்க அழகேவும். இப்போ பார்த்தா எவ்வளோ டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி டார்க் கலர்ஸ்லாம் ஆன் கேமராவில் நீங்கள் கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. என்ன காய்ஸ், இன்றைக்கி தீபாவளி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, ஒரே தடவை மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.